வணக்கம் நண்பர்களே. இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும். இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம், ராசி, லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள், திறமைகள், பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது. அவனது உடல் நலம், கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உறவுகள், நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதைப் பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது. ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும். ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம். எடுத்துக்காட்டாக, ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது, எந்த தொழில் லாபகரமாக அமையும், யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில், அதாவது சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது. இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன. ஒருவரது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாகச் செயல்படுகிறது. ஜோதிடம் திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இருவரது ஜாதக பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும், குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு, பரஸ்பர அன்பு, புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது. இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது. ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும். இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழத் தூண்டுகிறது.
இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி ராசி சக்கரத்தின் ஆறாவது அடையாளம். இது பகுப்பாய்வு திறன், நடைமுறைவாதம், நேர்த்தித்தன்மை மற்றும் சேவை மனப்பான்மையை கொண்டுள்ளது. பூமி குணம் கொண்ட இந்த ராசியினர் விவரங்களில் கவனம் செலுத்துபவர்கள், ஒழுங்குபடுத்துபவர்கள் மற்றும் கூர்மையான புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். கன்னி ராசியின் சிறப்புகள், ஆளுமை, விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது. கன்னி ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் விவரங்களில் கவனம் செலுத்தும் குணம். இவர்கள் மிகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டவர்களாகவும் எந்தவொரு செயலையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். சுத்தம், ஒழுங்கு மற்றும் நேர்த்தித்தன்மைக்கு இவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் தர்க்கரீதியான மற்றும் நடைமுறைக்கு உகந்த மாற்றங்களையே விரும்புவார்கள். இவர்களின் மனது எப்போதும் துல்லியத்தையும் செம்மையையும் நாடும். முடிவெடுப்பதில் சில சமயங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் அது சிறந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதற்காகவே. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற சேவை மனப்பான்மை இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவர்களின் விமர்சன குணம் சில சமயங்களில் பிறருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அது மேம்பாட்டிற்கானதாகவே இருக்கும். பச்சை, சாம்பல் மற்றும் வெள்ளை நிறங்கள் கன்னி ராசியினரை கவர்கின்றன. இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் அவர்களின் நுண்ணறிவையும் ஒழுங்குபடுத்தும் திறனையும் மதிப்பது அவசியம். இவர்களிடம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பவர்களே இவர்களுக்கு பிடிக்கும். காதல் விஷயத்தில் கன்னி ராசியினர் மிகவும் நிதானமாகவே செயல்படுவார்கள். உணர்ச்சிவசப்பட்டு காதலில் விழ மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை காதல் வந்தால் அது ஆழ்ந்ததாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். தன் துணையையும் உறவையும் மேம்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். சமூக நிகழ்வுகளில் ஆர்வம் கொண்ட இவர்கள் துணையை தேடும்போது ஒருவரை முழுமையாக அறிந்து கொள்ள நேரம் எடுத்துக்கொள்வார்கள். உறவுகளில் அர்ப்பணிப்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பார்கள். தங்கள் அன்பை செயல்களால் வெளிப்படுத்துவதில் வல்லவர்கள். புத்திசாலித்தனமான, நடைமுறைவாத மற்றும் ஒழுங்குபடுத்துபவர்களை கன்னி ராசியினர் விரும்புவார்கள்.
நேர்த்தி, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் சேவை மனப்பான்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இவர்களை கவர்வார்கள். கன்னி ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி புத்திசாலி, நடைமுறைவாதி மற்றும் சுகாதாரத்தில் அக்கறை கொண்டவராக இருப்பார். இவர்களின் பகுப்பாய்வு திறனை மதித்து அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள். கன்னி ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும், மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கை துணையாக விரும்புவார்கள். கன்னி ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் அனுசரணையாகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். கன்னி ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் துல்லியம், ஒழுங்கு மற்றும் சேவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள். சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள். விவரங்களில் கவனம் செலுத்து, ஆனால் பெரிய நோக்கத்தை மறக்காதே என்பது கன்னி ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம். இவர்கள் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் மிக நுணுக்கமாக ஆராய்ந்தாலும் சில சமயங்களில் பெரிய இலக்கை மறந்துவிடலாம். இவர்களின் பகுப்பாய்வு திறன், நடைமுறைவாதம் மற்றும் சேவை மனப்பான்மை இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது. கன்னி ராசியினர் எளிமையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள். புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது. நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள். காதலில் கன்னி ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள். ஒருவரை நேசிக்கும்போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள். வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள். இவர்களின் இயல்பான நேர்த்தித்தன்மை மற்றும் விவரங்களில் கவனம் செலுத்தும் குணம் குறிப்பிடத்தக்கது. கன்னி ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் பொறுமையாகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இவர்களின் தனிப்பட்ட இடத்தையும் அறிவு தேடலையும் மதிக்க வேண்டும். இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள். கன்னி ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும். இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பிணைப்பைக் கொண்டிருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் ஒழுங்கு மற்றும் திட்டமிடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அன்பிற்கும் புரிதலுக்கும் முன்னுரிமை அளிப்பார்கள். நண்பர்களுடனான உறவு மிகவும் நம்பகமானதாகவும் உதவிகரமானதாகவும் இருக்கும். சமூக தளத்தில் நல்லுறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள்.
கன்னி ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் துடிப்பானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் சுயாதீனமானவர்கள். இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். அலுவலக வேலைகளை விட மருத்துவம், ஆராய்ச்சி, ஆசிரியர் பணி, கணக்கியல், எழுத்தாளர் அல்லது ஆலோசகர் போன்ற துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். பகுப்பாய்வு திறன், துல்லியம் மற்றும் சேவை தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள். மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆய்வாளர்கள், ஆசிரியர்கள், கணக்காளர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். கன்னி ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள். பூமிக் குணம் கொண்ட ராசிகளான ரிஷபம் மற்றும் மகரத்துடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு நடைமுறை ரீதியான ஆதரவை வழங்குவார்கள். தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்கள். நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். காதல் மற்றும் திருமணத்தில் கன்னி ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்திழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கணவனாக கன்னி ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் விவரங்களில் கவனம் செலுத்தும் குணம் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம். இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாகத் தெரியும். கன்னி ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை, புத்திசாலித்தனம் மற்றும் ஒழுங்குபடுத்தும் திறன் கொண்டவர்கள். தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் வினோதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம். புதன் கிரகம் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் ரிஷபம் மற்றும் மகரத்துடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். கடகம் ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உணர்வுபூர்வமான ஆதரவையும் உறவில் சமநிலையும் பேணுபவர்களாக இருக்கிறார்கள். காதலில் கன்னி ராசி பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். கன்னி ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள், தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள். திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை. தங்களைத் தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது. மகிழ்ச்சியும் ஒழுங்குடனும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள். உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள்.
தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சினைகளை தீர்க்க வருகிறார்கள். ஒன்பது முதல் ஐந்து வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள். தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள். கன்னி ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள். கன்னி ராசியினருக்கு ரிஷபம், மகரம், கடகம் மற்றும் விருச்சிகம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது. மிதுனம், தனுசு மற்றும் மீனம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள். ராசிகளை அடிப்படையாக கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம். ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன. கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. எனவே கன்னி ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும். கன்னி ராசியுடன் சிறந்த பொருத்தம். ரிஷபம். கன்னி ராசியினருடன் ரிஷபம் ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு. இருவரும் பூமி குணம் கொண்டவர்கள், நடைமுறைவாதிகள் மற்றும் ஸ்திரத்தன்மையை விரும்புபவர்கள். நுணுக்கமான விஷயங்களில் ஆர்வம், கடின உழைப்பு, விசுவாசம் இவர்களின் பொதுவான பண்புகள். இது ஒரு அமைதியான, நம்பகமான உறவுக்கு வழிவகுக்கும். மகரம் இரண்டாவது சிறந்த பொருத்தம் மகரத்துடன் உள்ளது. இதுவும் ஒரு பூமி குணம் கொண்ட ராசி. இந்த இரண்டு ராசியினரும் தங்கள் இலக்குகளை அடைவதில் உறுதியாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து ஒரு வெற்றிகரமான மற்றும் ஸ்திரமான வாழ்க்கையை உருவாக்குவார்கள். கடகம் கன்னி ராசியும் கடக ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை. கன்னி நடைமுறை ரீதியாகவும் கடகம் உணர்ச்சிபூர்வமாகவும் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பூர்த்தி செய்து கொள்வார்கள். கடகத்தின் பராமரிக்கும் குணம், கன்னியின் ஒழுங்குபடுத்தும் திறன் ஒரு அன்பான, பாதுகாப்பான குடும்ப வாழ்க்கையை உருவாக்கும். கன்னி ராசியுடன் குறைந்த பொருத்தம். மிதுனம் கன்னி மற்றும் மிதுனத்தின் உறவு சவாலானது. கன்னி விவரங்கள் மற்றும் ஒழுங்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்க மிதுனம் சுதந்திரத்தையும் மாறுபட்ட சிந்தனைகளையும் நாடும். இது இவர்களின் உறவில் புரிதல் சிக்கலை உருவாக்கலாம். தனுசு கன்னி மற்றும் தனுசு இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம். கன்னி நடைமுறை ரீதியாகவும் பகுப்பாய்வு ரீதியாகவும் சிந்திக்க தனுசு சாகசத்தையும் சுதந்திரத்தையும் நாடும். இந்த வேறுபாடுகள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம்.
மீனம், கன்னி மற்றும் மீனம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம். கன்னி தர்க்கரீதியாகவும் விவரமாகவும் இருக்க, மீனம் உணர்ச்சிபூர்வமாகவும் கனவு உலகிலும் இருக்கும். இந்த வேறுபாடுகள் உறவில் புரிதல் சிக்கலை ஏற்படுத்தலாம். கன்னி ராசியினர் புத்திசாலி, நேர்த்தியான மற்றும் சேவை மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கடின உழைப்பையும் துல்லியத்தையும் விரும்பி மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருப்பார்கள். பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் நம்பகமானவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் உறவுகளில் இவர்களின் விமர்சன குணம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம். பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் ஆழமும் இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.